அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு சமயம் கண்மணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களின் அருமை மகளார் சுவனத்து பேரரசி ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பார்ப்பதற்காக அவர்கள் வீட்டிற்கு வருகிறார்கள். வழமையான வரவேற்புக்கு பிறகு மகளின் நிலையை வினவினார்கள். எப்போதும் போல வீட்டில் வறுமை, மகள் பேரக்குழந்தைகள் பசி பட்டினி. இதை கண்டு கவலைப்பட்ட கண்மணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், எனது அருமை மகளே, இதோ அந்த இடத்தில் என்று ஒரு இடத்தை சுட்டிக்காட்டி, தலையணைக்கு கீழே ஒரு தங்க காசு இருக்கிறது, எடுத்து உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளுங்கள், அக்காசில் பரக்கத்திருக்கிறது என்று சொன்னார்கள். சுவனப்பேரரசி ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு பெரும் ஆச்சரியமாக இருந்தது. தங்கக்காசை எடுப்பதற்கு தலையணை நோக்கி சென்றபோது கண்மணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொன்னார்கள்: அன்பு மகளே, தங்கக்காசை எடுத்துக்கொள், ஆனால் மறுமை நாளில் உன்னுடைய அமல்கள் மூலமாகத்தான் நீ வெற்றி பெற முடியும் என்று கூறினார்கள். இதை கேட்ட சுவனப்பேரரசி ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள், அல்லாஹ்வின் தூதரே, அந்த தங்கக்காசு எனக்கு வேண்டாம், வறுமையில் வாடினாலும் சரி, பசியால் துடித்தாலும் சரி, அந்த தங்கக்காசு எனக்கு வேண்டாம். இன்ஷா அல்லாஹ் என் அமலை கொண்டு அல்லாஹ்வின் உதவியை வாங்குவேன், என் அமலை கொண்டு நான் நாளை சுவனத்திற்குள் நுழைவேன், இதுதான் எனக்கு வேண்டும், இந்த அற்ப பொற்காசு எனக்கு வேண்டாம் என்று கூறினார்கள். மேற்கண்ட சம்பவத்தில் இன்றைய இஸ்லாமிய பெண்களுக்கு பெரும் படிப்பினை இருக்கிறது. வறுமையை போக்க அந்த ஒரு தங்கக்காசு போதாது என்றாலும் அன்றைய பசியை போக்க போதுமாகும் தானே. மேலும் அந்த தங்க காசில் பரக்கத்திருக்கிறது, எடுத்துக்கொள் என்று கண்மணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியும் அமல்கள் மறுமை நாள் இரண்டையும் அவர்கள் முன் வைக்கப்பட்டதால் அவர்கள் அந்த பரக்கத்தான காசை எடுக்க முன்வரவில்லை. இது அவர்களின் பற்றற்ற தன்மையை காட்டுகிறது. இன்றைய பசிக்கு இதை எடுத்து தேவையை நிறைவேற்றிக் கொள்ளலாம் என்ற எண்ணம் கூட அவர்களுக்கு வரவில்லை. அமலை கொண்டு அல்லாஹ்வை திருப்திப்படுத்தி அதன் மூலம் உலகில் அவனின் உதவியையும் மறுமையில் சுவனத்தையும் வாங்க வேண்டும் என்ற தர்பியத் அவர்களுக்கு சிறுவயதிலிருந்தே கொடுக்கப்பட்டு வருவதால் அவர்கள் தங்கக்காசை பொருட்படுத்தவில்லை. ஒருவேளை கண்மணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்கள் ஈரல் குலை துண்டான சுவனப்பேரரசி ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு வைத்த பரீட்சையாக இருக்கலாம் என்று நினைக்க தூண்டுகிறது. சிறு வயதிலிருந்தே மறுமையின் பயன் அவர்கள் உள்ளத்தில் ஊறிப்போயிருந்ததால் தந்தையார் சொன்ன வார்த்தை அவர்களின் உள்ளத்தில் தாக்கத்தை உண்டாக்கிவிட்டது. இன்ஷா அல்லாஹ் எனது அமலை கொண்டு அல்லாஹ்வின் உதவியையும் சுவனத்தையும் வாங்கிக் கொள்வேன் என்று என் உழைப்பு இல்லாமல் என் வீட்டில் இருக்கும் இந்த பரக்கத்தான தங்க காசு வேண்டாம், அதற்கு பசியால் இருப்பதே மேல் என்று துணிச்சலாக கூறியிருக்கிறார்கள். அன்பான தீன்குலச் செல்வங்களே, உங்கள் பணத்தாசை எப்படி? துன்யாவின் மோகம் எப்படி? மறுமையின் நினைப்பு எப்படி? அமலின் நிலை எப்படி? நீங்கள் இன்று எதற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறீர்கள்? சற்று சிந்தித்து பாருங்கள்.
இன்றைய பெண்களுக்கு 24 மணி நேரமும் காசு, பணம், நகை, ஆடம்பரம், துன்யா மீது முஹப்பத், நன்றாக சாப்பிட வேண்டும், நன்றாக வாழ்க்கையை அனுபவிக்க வேண்டும், வாழ்க்கையில் வறுமையோ பசி பட்டினியோ வந்துவிடக்கூடாது, இப்படியே வாழ்க்கை கழிகிறது. அமல்கள் பூச்சி அரிச்சு போச்சு, மறுமையின் சிந்தனை மக்கி போச்சு. செல்போனில் காசை கரியாக்கி வாழ்க்கையை பேசி பேசியே தொலைத்து கொண்டிருக்கிறார்கள். தொழுக நேரமில்லை, குர்ஆன் ஓத நேரமில்லை, திக்ரு செய்ய நேரமில்லை, சலவாத் சலாம் சொல்ல நேரமில்லை, ஏன் துஆ கேட்கக்கூட நேரமில்லை. இவர்கள் எப்படி அல்லாஹ்வின் உதவியை வாங்க முடியும்? பசி இருக்கிறதோ இல்லையோ, 3 வேளையும் வகை வகையாக உணவுகளை தயார் செய்து சாப்பிடவே இன்றைய பெண்களுக்கு நேரமில்லை. அந்த காலத்தில் மக்ரிப் நேரம் வந்துவிட்டால் ஒவ்வொரு வீட்டிலும் மக்ரிப் தொழுகை முடித்துவிட்டு பெண்கள் குர்ஆன் ஷரீஃப் ஓதுவார்கள். அந்த சத்தம் தெருவில் வருவோர் போவோர் காதுகளில் இனிமையாக ஒலிக்கும். இன்னும் சில வீடுகளில் பெண் புத்தி மாலை வாசிப்பார்கள். மற்ற பெண்கள் எல்லாம் அமர்ந்து கேட்பார்கள். இன்னும் சில வீடுகளில் பிள்ளைகளுக்கு செலவாத்து ஓதி கொடுப்பார்கள். இன்னும் சில வீடுகளில் திக்ரு ராத்தீப் நடக்கும். இதுவெல்லாம் இன்று மறைந்து போய்விட்டது. அந்த சத்தமெல்லாம் நின்று போய்விட்டது. இன்று முஸ்லீம் வீடுகளில் என்ன சத்தம் கேட்கிறது என்பதை நான் சொல்லித் தெரிய வேண்டியதில்லை. ஆம், தொலைக்காட்சி பெட்டியின் முன் அமர்ந்து அவர்களுடைய நேரத்தை செலவழித்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைய ஆண்களும் கோழையாகி போய்விட்டார்கள். பெண்களை அல்லாஹ்வின் பக்கம், அமல்கள் பக்கம் அழைத்து வர தயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். நமது இஸ்லாமிய பெண்கள் அமல்களை விட்டும் வெகு தூரம் சென்று விட்டார்கள். அவர்களை ஆகிரத்தை நினைவூட்டி அமல்கள் பக்கம் அழைப்பது யார்? இன்றைய பெண்களுக்கு வெட்கம் காணாமல் போய்விட்டது. கூச்சம் அறவே இல்லை. கட்டுப்பாடு இல்லாத வாழ்க்கை, அடங்காத குதிரைகள் போல வாழ்க்கையை ஓட்டிக்கொண்டிருக்கிறார்கள். ரமலானில் மட்டும் அமல்கள் போதும் என்று கூறும் பெண்கள் அதிகரித்து விட்டார்கள். ரமலானில் மட்டும் அமல் செய்தால் போதும் என்ற எந்த கிதாபுகளிலும் வரவில்லை. சுவனத்து பேரரசி ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் 5 நாள் பட்டினி, 5 வக்து தொழுகையை விடவில்லை. இன்று 5 வேளை சாப்பிடுகிறார்கள், 5 வக்து தொழுகையை மௌத்தாக்குகிறார்கள். இன்றைய பெண்கள் நன்றி கெட்டத்தனமாக நடந்து கொள்கிறார்கள். அது தெரிந்தும் அவர்கள் கவலைப்படுவதாக தெரியவில்லை. தங்கக்காசு தேவையில்லை, என் அமல்களை கொண்டு அல்லாஹ்வின் உதவியை வாங்குவேன் என்றார்கள் சுவனப்பேரரசி. இப்படி இந்த காலத்து பெண் யாராவது சொல்ல முடியுமா? அப்படி துணிச்சலாக ஒரு பெண் சொன்னால் அவள் இந்த காலத்து வழித்தனம் பெற்ற பத்தினியாகத்தான் இருப்பாள். கணவனின் வாழ்க்கை தரம் எப்படி இருக்கும் என்பது அல்லாஹ்வின் ஏற்பாடு, வருவாய் அல்லாஹ்வின் ஏற்பாடு. அதன்படி ஒரு பெண் தனது வாழ்க்கையை அமைத்து கொள்ள வேண்டும். அவள்தான் இன்றைய பத்தினி பெண். அடுத்த வீட்டு கணவன் வசதி, ஆடம்பரம் இதை பார்த்து பொறாமைப்படக்கூடாது. அடுத்தவர்களின் வசதியை பார்த்து பார்த்து பொறாமைப்படும் பெண்கள் நமது சமுதாயத்தில் அதிகரித்து விட்டார்கள். இதனால் மன உளைச்சல், மனவியாதி என்று நோய் அவர்களை பிடித்து கொண்டது. இதனால் வீண் செலவுகள், அலைச்சல்கள் ஏற்பட்டு இவர்களின் வாழ்க்கை வீணாக்கப்படுகிறது.
ஒரு பெண் தனது கணவனுக்கு கட்டுப்பட்டு நடந்தால் கணவன் செய்யும் அத்தனை அமலிலும் மனைவிக்கு பங்கு உண்டு, நன்மையும் உண்டு. நாளை மறுமையில் உங்கள் அமல்களின் காரணமாக சுவனமே உங்களை வா வா என்று கூப்பிடும். ஒரு அமல் மூலம் ஒரு சுவனம் உங்களை கூப்பிடும். நீங்கள் உங்கள் கணவனுக்கு கட்டுப்பட்டு நடந்தால் 8 சுவனமும் உங்களை வா வா என்று கூப்பிடும். எத்தனையோ தொழுகைகள், எத்தனையோ நோன்புகள் கலாவாக உங்கள் தலைக்கு மேலே தொங்கிக் கொண்டிருக்கிறது. அது பற்றி சிந்தித்து பார்த்தீர்களா? அதை நிறைவேற்றுவதற்குள் மௌத்து வந்துவிட்டால் என்ன செய்வீர்கள்? எத்தனையோ அமல்கள் செய்யப்படாமல் உறங்கிக் கொண்டிருக்கிறதே, அதையெல்லாம் எப்போது செய்யப் போகிறீர்கள்? அமல்கள் என்பது சாதாரண கடை சரக்கல்ல. அவை அத்தனையும் கண்மணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நூர், பிரகாசம். அவைகளை தூர தள்ளி வைத்துவிட்டு இருட்டில் இருக்க பிரியப்படுகிறீர்களா? கப்ரு பெரிய இருட்டு, அதற்கு வெளிச்சம் கொண்டு போக அமல்கள் என்ற நூர் வேண்டாமா? உங்கள் செயல்கள் அனைத்தையும் அல்லாஹ் பார்த்து கொண்டேதான் இருக்கிறான். தோள்பட்டை மலக்குகள் தூங்கிவிட்டார்கள் என்று நினைத்து விட்டீர்களா? அவர்கள் உங்கள் அமல்களை சந்தோஷமாக எழுத வேண்டுமா அல்லது வேதனையோடு எழுத வேண்டுமா? இன்றே ஒரு முடிவுக்கு வாருங்கள். அறியாமையில் மூழ்கி அல்லாஹ்வின் உதவியையும் சுவன வாழ்வையும் தொலைத்து விடாதீர்கள். எனது அன்பான தாய்மார்களே, சகோதரிகளே, சுவனப்பேரரசி ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களைப் போல நீங்களும் அமலுக்கு முக்கியத்துவம் கொடுத்து உங்கள் வாழ்க்கையை இனியாகிலும் சரி செய்து கொள்ளுங்கள். அமல்களை தொலைத்துவிட்டு அல்லது அறியாமையால் அமல்களை வீணாக்கிவிட்டு மறுமையில் நஷ்டவாளிகள் கூட்டத்தில் சேர்ந்து விடாதீர்கள். மறுமை நாள் நிச்சயம் ஒரு நாள் வரத்தான் போகிறது. அதற்குரிய தயாரிப்புகளை இப்பொழுதே சேகரித்துக் கொள்ளுங்கள். விட்டுப்போன அமல்களை தேடி பிடித்து கணக்கிட்டு பூர்த்தி செய்யுங்கள். தொழுகையை ஒருபோதும் தவற விட்டு விடாதீர்கள். எல்லா அமல்களையும் செய்து அல்லாஹ்விடம் நெருக்கத்தை பெறுங்கள். உலகில் அல்லாஹ்வின் உதவியை வாங்குங்கள், மறுமையில் சுவனத்தை வாங்குங்கள். சுவனப்பேரரசி.